ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நம்ம சேனலில் இருபத்தி ஆறாம் தேதியிலிருந்து so Tamil final two point O test batch வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம், சரிங்களா? ஸோ தமிழ் சிலபஸை ஸோ ஆல்மோஸ்ட் ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் கவர் பண்ணவங்க கண்டிப்பாக இந்த தமிழ் பேட்சை வந்து ரிவிஷன் பர்பஸ்க்காக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த பேட்ச் வந்து எப்படி போகும் அப்படின்றத நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ டோட்டலாக வந்து நம்ம முப்பத்தஞ்சு டெஸ்ட் வந்து கவர் பண்ண போகிறோம். இதில் உங்களுக்கு நியூ புக்கு, ஓல்டு புக், சிறப்பு தமிழ் இது மூணுமே வந்து பேஸ் பண்ணியிருக்கும். இந்த மூணுமே வந்து உங்களுக்கு புக் வைஸ், சிலபஸ் வைஸ் ரெண்டுமே வந்து நம்ம இந்த டெஸ்ட் பேட்சில் கவர் பண்ண போகிறோம். ஒவ்வொரு டெஸ்ட்டுக்கும் வந்து ரேங்க் லிஸ்ட் அப்படின்றது இருக்கும். ஸோ பிடிஎஃப் மெத்தட் டெஸ்ட் அப்படின்றதால ஸோ உங்களுக்கு எந்த டைமில் கன்வீனியண்ட்டாக இருக்கோ ஸோ அப்போ வந்து நீங்கள் டெஸ்ட் அட்டன் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ முப்பத்தஞ்சு டெஸ்ட்டுக்குமான ஃபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா முந்நூறுபா. இதை வந்து நீங்கள் ஜிபே அல்லது ஃபோன்பே மூலமாக ஸ்க்ரீனில் தெரியிற இந்த ரெண்டு நம்பரில் ஏதாவது ஒரு நம்பருக்கு பே பண்ணிவிட்டு நீங்கள் எந்த நம்பருக்கு பே பண்ணுறீங்களோ அந்த நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் அல்லது டெலிகிராம் குரூப்பில் வந்து ஸோ டெலிகிராமில் சென்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்களை செப்பரேட்டாக ஒரு டெலிகிராம் குரூப்பில் ஆட் பண்ணிவிடுவோம். ஸோ அந்த குரூப்பில் உங்களுக்கு டெஸ்ட் பேட்ச் வந்து நடக்கும். ஸோ நாளைக்கு தான் லாஸ்ட் டேட் அப்படின்றதால ஸோ இன்றைக்கே வந்து பே பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ லாஸ்ட் டேட்டை வந்து நீங்கள் பே பண்ண ட்ரை பண்ணும்போது சர்வர் இஷ்யூ வரதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா டெலிகிராம் குரூப்பில் நீங்கள் ஆட் ஆனதுக்கப்புறம் உங்களுக்கு டெஸ்ட் அன்னைக்கு ஈவினிங் ஏழரை மணிக்கு கொஸ்டின் பேப்பரும் எட்டரை மணிக்கு ஆன்சர் கீ மற்றும் மார்க் அப்லோட் பண்ணுறதுக்கான லிங்க்கும் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொவைட் பண்ணிவிடுவோம். ஸோ நீங்கள் டெஸ்ட் எழுதிட்டு ஸோ ஆன்சர் கீயை வச்சு உங்களுடைய ஓஎம்ஆர் ஷீட்டை வந்து வெரிஃபை பண்ணிவிட்டு ஸோ அந்த வெரிஃபை பண்ண ஓஎம்ஆர் ஷீட்டை ஸ்கேன் பண்ணி நீங்கள் அப்லோட் பண்ணீங்க அப்படின்னா அதை பேஸ் பண்ணி ரேங்க் லிஸ்ட் வந்து கொடுப்போம். ஸோ டெஸ்ட் எழுதுறதுக்கான டைம் வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ். அதாவது இன்றைக்கி ஏழரை மணிக்கு கொஸ்டின் பேப்பர் போஸ்ட் பண்ணுறோம் அப்படின்னா அதுலேருந்து நீங்கள் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்குள்ளே எப்போ வேணாலும் எழுதி ஸோ மார்க் வந்து அப்லோட் பண்ணலாம். ஸோ மார்க் அப்லோட் பண்ண தேவையில்லாதவங்க ஸோ அதுக்கப்புறமும் நீங்கள் அட்டன் பண்ணி பார்த்துக்கலாம், சரிங்களா? ஸோ ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஸ்கூல் புக் வைஸ் இலக்கணத்தை வந்து கவர் பண்ண போகிறோம். நியூ புக்கில் இருக்கக்கூடிய ஆறாம் வகுப்பு, ஏழாம் வகுப்பு, எட்டாம் வகுப்பு, ஒன்பதாம் வகுப்பு, பத்தாம் வகுப்பு. ஸோ அதுக்கப்புறம் அது முடிச்சதுக்கப்புறம் ஒரு ரிவிஷன். ஸோ இதை வந்து ஓவராலாக நீங்கள் படிக்கும்போது ஸோ எந்த புக்கில் எந்த டாபிக் இருக்குது அப்படின்றத ஸோ ஓவராலாக நீங்கள் ஸோ ஒரு தடவை வந்து ரிவிஷன் பண்ணிக்க முடியும். ஸோ அதுக்கப்புறம் டிஎன்பிஎஸ்சியுடைய சிலபஸ் படி நம்ம டெஸ்ட் வைக்க போகிறோம். ஸோ இப்படி சிலபஸ் வைஸ் போகும்போது new book, old book, so இந்த ரெண்டு புக்லேயுமே உங்களுக்கு அந்த பர்டிகுலர் டாபிக் எங்கே இருக்கோ ஸோ அதை பேஸ் பண்ணி நீங்கள் டெஸ்ட் அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ பிரித்து எழுதுதல், சேர்த்து எழுதுதல் அப்படின்னா ஓல்டு புக்கில் எங்கே நீங்கள் ரெஃபர் பண்ணணும், நியூ புக்கில் எங்கே ரெஃபர் பண்ணணும் அப்படின்றத ஸோ நம்ம கிளியராக இதில் மென்ஷன் பண்ணியிருக்கோம். ஸோ குறில் நெடில் வேறுபாடும் அந்த மாதிரி தான். ஸோ அதுக்கப்புறம் சந்திப்பிழை, எழுத்துப்பிழை, ஒற்றுப்பிழை எறிதல். ஸோ அந்த மாதிரி ஒவ்வொரு டாப்பிக்கும் எந்தெந்த புக்கில் என்னென்ன இயலில் நீங்கள் கவர் பண்ணணும் அப்படின்றத மென்ஷன் பண்ணியிருக்கோம். ஸோ அதை வந்து நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணி ஒவ்வொரு டெஸ்ட்டையுமே வந்து பார்த்தீங்கன்னா ஸோ அந்த மெத்தட்லேயே நீங்கள் அட்டன் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னாலே நெக்ஸ்ட் ஒரு ஃபார்ட்டி டேஸில் நீங்கள் தமிழை வந்து ஓவரால் ரிவிஷன் வந்து பண்ணிடலாம். ஸோ தமிழ் வந்து உங்களுக்கு ஸோ மோஸ்ட்லி வந்து உங்களுக்கு கிராமர் பார்ட்டு தான் அப்படின்றதால நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணி பார்க்குறது அப்படின்றது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், சரிங்களா? ஸோ அதனால் பேட்சில் ஜாயின் பண்ண வில்லிங் இருக்கவங்க ஸோ இன்றைக்கே பே பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ சிலபஸ் வைஸ் நம்ம முடிச்சதுக்கப்புறம் ஸோ கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா ஓல்டு புக் இருக்கக்கூடிய புக் வைஸ் இலக்கணத்தையும் சிறப்பு தமிழ் மற்றும் ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூவில் இருக்கக்கூடிய இலக்கணத்தையும் கவர் பண்ணிவிட்டு கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா மூணு ஃபுல் டெஸ்ட் வந்து கவர் பண்ண போகிறோம். சரிங்களா? ஸோ தமிழில் நைன்ட்டி எயிட் அப்படின்றத வந்து உங்களை டார்கெட்டாக வச்சுக்கோங்க. ஸோ ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு கேர்லெஸ் மிஸ்டேக்கும் உங்களை ஸோ ரொம்ப பின்னாடி வந்து தள்ளிடும். ஒரு ஒரு மார்க்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரம் பேருக்கு மேலே வந்து வருவாங்க. ஸோ அதனால் ஸோ ரொம்ப கேர்ஃபுல்லாக வந்து டெஸ்ட் அட்டன் பண்ணுங்கள். ஆப்ஷனை வந்து கேர்ஃபுல்லாக பார்த்துட்டு ஸோ ஓஎம்ஆர் ஷீட்டில் வந்து ஷேர் பண்ணுங்கள். ஒன்ஸ் நீங்கள் ஷேர் பண்ணிட்டீங்க அப்படின்னா மாற்ற முடியாது. ஸோ இந்த மாதிரியான மிஸ்டேக்கை வந்து குறைக்கிறதுக்கு தான் இந்த பேட்ச் வந்து உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வேறு ஏதாச்சும் டவுட் இருக்குது அப்படின்னாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இதை பற்றின டீட்டெயில் உங்களுக்கு வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது, பாருங்கள். Thank you.